மனுஷனுக்கு எப்பயுமே ஆசை ஒண்ணு மட்டும் வளர்ந்துகிட்டே போகும். கட்டுக்கட்டா பணத்தை பார்த்தா சொல்லவா வேணும். அதே மாதிரி தான் சுகன்யாவுக்கும் முத்துவேல் வீட்டுல கட்டுக்கட்டா பணத்தை பார்த்ததும் நமக்கு அத்தனை பணமும் வேணும் அப்படின்னு பேராசை பிடிக்கிறாங்க. எப்பயுமே இருக்கிறத வச்சு சந்தோஷமா மனசு நிம்மதியோட வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. வீட்டுல எல்லாரும் தடபுடலா விருந்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது சுகன்யாவும் சாப்பிடுறாங்க. அப்பதான் இங்க பழனிவேல் கிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொல்லி மேல் வீட்டு மாடிக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாரியா, அங்க இம்புட்டு நாளா உங்க மாமா மாமான்னு அவங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு கிடந்த, இப்ப இங்க வந்து ரொம்ப கெத்தா இருக்கணும். இவங்க நம்ம எப்படியும் கடையை வாங்கிக்கிட்டோம், அதே மாதிரி சொத்து பத்தெல்லாம் நம்ம பேர்ல எழுதி வாங்குற வரைக்கும் அண்ணே அண்ணே மாமா மாமான்னு நீயும் நானும் இவங்க காலை பிடிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம சுயரூபத்தை இவங்கள்ட்ட காட்டிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா பழனிவேல் இவ்வளவு நாளா திரு நாள்ல ரொம்ப நல்லவரா இருந்தவர் இன்னைக்கு சுகன்யா என்ன சொல்றாரோ அதை கேட்டு சிங்சாங் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல முத்துவேலும் சக்திவேலும் சாப்பிட்டு முடிச்சதும், அண்ணே நம்ம கடைக்கு இவ்வளவு இது வந்திருக்கு அப்படின்னு ஒரு நிறைய அப்படியே பெட்டி நிறைய பணத்தை பெட்ல வச்சு எண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேல போன நம்ம பழனிவேலும் சுகன்யாவும் கீழே வராங்க. வந்து பார்த்தா கட்டுக்கட்டா பணத்தை எண்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மேல கூட்டிட்டு போய், பாத்தியாயா உங்க அண்ணங்க எம்புட்டு பணத்தை சம்பாதிக்கிறாங்கன்னு, நீயும் தான் கிடக்குற, பத்துக்கும் அஞ்சுக்கும் தான தர்மம் பண்ணிக்கிட்டு அலையிற அப்படின்னு சொல்லவும், இப்ப என்னடி உனக்கு பிரச்சனை, பணமே இல்லாத போது நம்ம சுயமா சம்பாதிக்கணும்னு சொன்னேன், இப்ப நான் என்னை விட எங்க அண்ணங்க கட்டுக்கட்டா பணத்தை பார்க்கவும் இதை விட்டுட்டு உனக்கு வாசம் அதுல தாண்டிருச்சா அப்படின்னதும், ஆமையா இதெல்லாம் எம்மாத்திரம் நீ சம்பாதிக்கிற பணமெல்லாம், உங்க அண்ணங்க கிட்ட இருக்கிற பணத்தை எப்படியாச்சும் நம்ம எடுத்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் தப்பு சுகன்யா, நீ மேலும் மேலும் தப்பு பண்ணிக்கிட்டே போற, நீ பண்ற தப்புக்கெல்லாம் நான் உணர்ந்தையா இருப்பேன்னு நினைக்கிறியா அப்படின்னதும், நீ கண்டிப்பா உணர்ந்தையா இருக்கணும், இல்லைன்னா உன்னை எல்லாரும் முன்னாடியும் நான் வச்சு அசிங்கப்படுத்திடுவேயா, நான் சொல்றதை மட்டும் கேளு, அந்த பணத்தை எப்படி எடுக்கணுமோ அதை மாதிரி எடுத்துடணும், ஆனா கேட்டா நமக்கு தேவையில்லைன்னு தெரியாதுன்னு சொல்லிடணும், புரிஞ்சு பொழைச்சுக்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க சுகன்யா பாத்தீங்கன்னா கிச்சனுக்குள்ள போய் ஒரு டிராமாவை பண்ண போறாங்க. இந்த டிராமாவுக்கு ஏமாந்து போய் கீழே எல்லாருமா வரும்போது பழனிவேலு இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போயிடணும் அப்படின்னு ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. கிச்சனுக்குள்ள போய் சுகன்யா அப்படியே காய் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல எப்படிதான் அந்த இடத்துல நெருப்பு பத்துச்சோ தெரியாது, கிச்சன்ல பெட்ரோலை ஊத்தி விட்டு நெருப்பையும் பத்த வச்சிடுறாங்க. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி கத்தும் போது வீட்டுல இருக்க எல்லாரும் மாறி வடிவு அப்பத்தா அப்படின்னு எல்லாம் ஓடி வந்து பார்க்கும்போது இங்க முத்துவேலும் சக்திவேலும் சத்தம் கேட்டு ஒடியாடுறாங்க. அந்த நேரத்துல பின்னாடியே பழனிவேல் அந்த பணத்தை எடுத்து ஓடி ஒளிச்சு வச்சுட்டு அவரும் நேரா கிச்சனுக்கு வந்துடுறாங்க. வந்து இங்க பார்த்தா சுகன்யா நெருப்புல இருக்கமும் நெருப்பு எப்படி இங்க வந்துச்சு அப்படின்னு அவங்க எல்லாருமே அந்த நெருப்பை அணைச்சுக்கிட்டு இருக்காங்க. பழனிவேலும் என்னாச்சு சுகன்யா, ஏமா நீ இங்க வந்த, அதான் கிச்சன் வேலையெல்லாம் ஆயிடுச்சுல்ல அப்படின்னதும், அது இல்லைங்க மாமா, அவருக்காக நான் டீ போட்டு எடுத்துட்டு போலான்னு வந்தேன், ஆனா வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சுகன்யாவும் நடிக்கிறாங்க.
அதுக்கப்புறமா இங்க பழனிவேல் சுகன்யாவை கூட்டிட்டு பெட்ரூம்க்கு போறாங்க. அப்பதான் இங்க முத்துவேலும் சக்திவேலும் மேல பெட்ரூம்க்கு போலான்னு போகும்போது அங்க போய் பார்த்தா பணத்தை காணோம். பணத்தை காணாதனால அவங்களுக்கு ரொம்ப சந்தேகம் வந்துடுச்சு. அண்ணே இப்பதானே நம்ம பணத்தை எண்ணி இங்க வச்சுட்டு போனோம், அதுங்குள்ளாட்டி இங்க இருந்த பணம் எப்படி காணாம போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல எல்லாரும் முன்னாடியும் போய் ஹால்ல கத்துறாங்க. இங்க பாருங்க, யாரு இந்த பணத்தை எடுத்தீங்கன்னு தயவு செஞ்சு சொல்லிருங்க, அது எங்களுக்கு சேர வேண்டிய பணம் கிடையாது, இன்னொருத்தருக்கு கொடுக்க வேண்டிய பணம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த பணம், என்னப்பா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னதும், ஆம் நம்ம எல்லாரும் கீழே வந்ததுக்கு அப்புறம் மேல அந்த பணத்தை காணோம், பொட்டியில வச்சிருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க சுகன்யா பாத்தீங்கன்னா பழனிவேலை என்னதான் அவங்க கேட்டாலும் இல்லவே இல்லைன்னு சொல்லிடணும்னு சொல்லியிருப்பாங்க. சுகன்யாவை கூப்பிட்டு என்னாச்சுப்பா, ஏன் என்ன பணம் வச்சிருக்கீங்களா? பழனிவேலை கூப்பிட்டு கேக்குறாங்க, பணத்தை எதுவும் எடுத்தையாடா அப்படின்னதும், என்னன்னே என்ன போய் சந்தேகப்படுறியானே அப்படின்னு பழனிவேலும் டிராமாவை ஆரம்பிக்கிறாரு. அப்ப உடனே இங்க பாத்தீங்கன்னா சுகன்யா, இதுக்கு மேலையும் இந்த பணம் நம்ம வீட்டுல இருக்க கூடாதியா, நம்ம எப்படியாச்சும் இதுக்கு ஒரு இடம் வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலும் சுகன்யா ரெண்டு பேருமேன்ட்டு அந்த பெட்டியில இருக்க பணத்தை எடுத்துக்கிட்டு போய் இடம் வாங்கலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெஜிஸ்டர் ஆபீஸர்ல வச்சு இந்த இடத்த நம்ம நம்ம பேர்ல புக் பண்ணிடணும் அப்படின்னு சுகன்யா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இடத்தையும் போய் பாக்குறாங்க. இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா ஒரு இடம் வாங்குறோம், இந்த இடத்த நம்ம பேர்ல நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வேலையை தீவிரமா பாத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சுகன்யா. மறுநாள் காலையில எந்திரிச்சு சீக்கிரமாவே கோயிலுக்கு போய் சாமி எல்லாம் கும்பிட்டுட்டு பழனிவேலு சுகன்யா ரெண்டு பேருமேனு அங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்க்கு போறாங்க. போய் பார்த்தா எல்லாமே கரெக்டா இருக்கு, ஆனா இன்னும் எக்ஸ்ட்ரா பணம் வேணும் அப்படின்னு சொல்லும்போது சுகன்யா தான் கழுத்துல கிடக்கிற செயினை எடுத்து அடகு வச்சு இந்த இதுல நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பணத்தை செலவுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் போய் அங்க பத்திரத்தை பேருக்கு எழுதும் போது சுகன்யா பேர்லயே எழுதுங்க அப்படின்னு பழனிவேல் சொல்றாங்க. அப்ப உடனேன்ட்டு இல்லைங்க வேண்டாம், எப்படியா இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டியை ஏமாத்தாம இருக்க மாட்டாங்க, பொண்டாட்டி புருஷனை ஏமாத்தாம இருக்க மாட்டாங்க, இந்த இது அவங்க பேர்லயே இருக்கட்டும், ஆனா இந்த சொத்தை விற்கணும் வாங்கணும் என்ன பண்ணணும்னாலும் புருஷன் வந்து நீங்க சைன் பண்ணா மட்டும்தான் அதை விற்க முடியும், அந்த மாதிரி எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே பழனிவேலுக்கும் சரின்னு தோணுது. ஆமா, இவளும் சரியான கோலுமாலான ஆளு, இவளை வச்சுக்கிட்டு நம்ம இவ பேர்லயும் எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாருங்க இதுல எனக்கு முழு சம்மதம் அப்படின்னு சைன் பண்றாங்க. சைன் பண்ணிட்டு அவங்க அவங்க அமைதியா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதுதான் இங்க வீட்டுல பழனிவேலும் இங்க சுகன்யாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்ததும் சக்திவேலுக்கும் பா முத்துவேலுக்கும் பொறாமையா இருக்கு. இங்க பாருண்ணே, எனக்கு என்னமோ ரொம்ப டவுட்டா இருக்கு, இம்புட்டு நாளா நம்ம வீட்டுல பணம் காணாம போனதே கிடையாது, ஆனா இப்போதுக்கு பணம் காணாம போயிருக்கு அப்படின்னா அதுக்கு முழு காரணமும் இந்த சுகன்யாவும் பழனிவேல் பயலாவும் தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, ஏண்டா யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்ற, என் பையன் போய் பணம் எடுத்திருப்பானா, அவன் கையில பணத்தை கொடுத்தாலே வேண்டாமான்னு சொல்லுவான், அப்பேற்பட்ட என் பையனாடா பணத்தை எடுத்திருப்பான்னு சொல்ற, அவனை நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அவன் நான் இந்த அம்பத்தா பெத்த புள்ள, அதனால அவன் திருடவோ பொய் சொல்லவோ மாட்டான் அப்படின்னு சொல்றான். இங்க பாராத்தா, நான் ஒன்றும் நம்ம தம்பி எடுத்திருப்பான்னு சொல்லல, இப்ப வந்திருக்காளே அவ வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வீட்டுல பணமே திருடு போயிருக்கு. அப்படி இருக்கும்போது நான் எனக்கு என்ன தோணும், அவ தான் எடுத்திருக்கான்ல தோணும் அப்படின்னு சொல்றா. இதை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும்னே அப்படின்னு சக்திவேலும் முத்துவேலும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரூம்ல பழனிவேல் சுகன்யா ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது வெளியே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு, இங்க பாருமா, நாளையில இருந்து உங்களுக்கு அந்த குடோன்ல எல்லாமே உங்க பேர்ல எழுதி வைக்க போறோம், அதுல வர்ற லாபம் நஷ்டம் எல்லாமே உனக்கு தாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா சுகன்யாவும் சரின்னு சொல்லி தலையாட்டுறாங்க. பழனிவேல் சொல்றாரு, திடீர்னு இவங்க மொத்தமா உன் பேர்ல எழுதி வைக்கிறாங்க அப்படின்னா இதுல ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்கு, அதனால நீ வேண்டான்னு சொல்லு சுகன்யா அப்படிங்கிற. அப்ப உடனே சுகன்யா இருந்துகிட்டு, அட நீ ஒருத்தன் கும்பிட போன சாமி குறுக்க வந்த மாதிரி உங்க அன்னைங்க மொத்தத்தையும் நம்ம பேர்ல எழுதி வைக்கிறேன்னு சொல்றாங்க, ஆனா அதையே வேண்டான்னு சொல்ற, வீட்டுக்கு வர்ற மகாலட்சுமியை ஏயா வேண்டான்னு சொல்ற, பொழைக்க தெரியாத பொசகட்ட பயலே, உனக்கு தான் பொழைக்க தெரியாது, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கிட்டு தலையை ஆட்டிக்கிட்டு கிடக்குறவன் என்னையும் ஏன் கடைசி வரைக்கும் சாணி தட்டிக்கிட்டு அலைய சொல்றியா, அவங்களே குடுக்குன்னு சொல்லும் போது நீ என்னத்தையா என்ன ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறவன் அப்படின்னு சொல்லி உங்க சுகன்யாவும் எல்லா பொறுப்பையும் ஏத்துக்கிறாங்க. மறுநாள் காலையில போய் என்ன என்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் அங்க குடோன்ல ஆள் வச்சு சுகன்யா ரொம்ப கெத்தா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அன்னையோட கணக்கு வழக்க அன்னைக்கே வந்து சக்திவேல் கிட்ட ஒப்படைக்கணும். அப்ப சுகன்யா பாத்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப தெளிவா பிளான் பண்றாங்க. இதுல வந்து இவ்வளோ நல்ல ரிசல்ட் கிடைக்குது, அதுல நம்ம கொஞ்சம் அமுத்திக்கிட்டு அங்க பாதியை தான் கணக்கு காட்டணும், பாதியை கணக்கு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவங்க பிளான் பண்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சக்திவேல் பாத்தீங்கன்னா இவ எப்படியும் அதுல நல்ல ப்ராஃபிட்டே எடுக்கக்கூடாது, அதுங்குள்ளாட்டி நம்ம நம்ம வேலையாட்ட சொல்லி அந்த ப்ராஃபிட் எல்லாம் விற்று நம்ம வச்சுக்கணும், இந்த எப்ப இந்த வேலைக்கு வந்தோமோ அதுல இருந்து நஷ்டம் தான் வருதுன்னு அவளா நம்மள்ட்ட இந்த கடையை ஒப்படைக்கணும், அது வரைக்கும் அவ சொல்றதை யாருமே காது கொடுத்து கூட கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இங்க சக்திவேல் பிளான் பண்ணி வச்சிருக்காரு. அங்க வேலை செய்யறவங்க கிட்டயே சொல்லிடுற, இந்த இதுல தாம் தம்பி பொண்டாட்டி தான் இனிமே வந்து வேலையெல்லாம் பார்க்க போறான், அதுக்கு முழு காரணமும் நான் தான் சொல்லி வச்சிருக்கேன், உங்களுக்கு என்ன தோணுதோ எல்லாத்தையும் உங்க விருப்பப்படி பண்ணிக்கங்க, இதுக்கு மேலையும் என் தம்பி பொண்டாட்டி என்ன சொன்னாலும் அதை வந்து உடனடியா என்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உடனே இங்க சுகன்யா இருந்துகிட்டு எல்லாருக்கிட்டையும் கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. நல்ல ஆஃபீஸில் இந்த நல்ல ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாமே நல்ல சுமூகமாக பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒருத்தர் சொல்கிறாரு, இங்கே மேடத்துக்கிட்ட மட்டும் நல்ல ப்ராஃபிட் காட்டக்கூடாது, இதை மொத்தத்தையும் நம்ம கொண்டு போய் தனியாக சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இங்கே சக்திவேல் ஐயா சொல்லியிருக்காருன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க. அதை கேட்டதுமேன்ட்டு இந்த கம்பெனியில் என்னதான் நடக்குதுன்னு தெரியல, அங்கே வீட்டுக்குள்ளேயே பிரச்சனைனா வெளியே வந்து கொள்ளடிக்கிறாங்க. அதான் அதான் பணம் இல்லாதவங்களுக்கு சோத்துக்கு இருந்தால் மட்டும் போதும்னு சாமி கிட்ட வேண்டு வாங்கலாம். அதே பணம் கொஞ்சம் நஞ்சம் இருந்தால் நம்ம அது வாங்கணும் இது வாங்கணும்னு வேண்டு வாங்கலாம். இதே பணம் நம்மக்கிட்ட வல்லா வல்லையா இருந்துச்சுன்னா அதை என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவ்வளோத்துக்கு ஆசைப்படுவாங்களாம். கடைசியில் நிம்மதி கெட்டு போய் அலைவாங்க. மாதம் மாதம் தான் செல தேவைக்கு செலவு நம்ம செஞ்சுக்கிட்டு பணத்தை மிச்சம் பிடிக்கிறோம் பாரு, அந்த வாழ்க்கையில் இல்லாத ஒரு நிம்மதி வேறு எந்த வாழ்க்கையிலையும் மனுஷனுக்கு அமையாது. வாழ்க்கையில் நமக்கு கொடுத்த கடவுள் என்றைக்கா இருந்தாலும் நம்மளை அதை அனுபவிக்காமல் விட மாட்டார் அப்படி இங்கே சுகன்யாவும் சரி பழனிவேலும் அதை நினச்சி கூட பார்க்க மாட்றாங்க. சுகன்யாவோட பேராசைக்கு சக்திவேல் சரியான பாடம் நடத்த போகிறாரு. இந்த பாடத்தில் இங்கே சுகன்யா தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கமெண்டை தட்டி விட்டுட்டு போங்க. சக்திவேல் தான் வின் பண்ணுவார் அப்படின்னா ஒரு லைக்கை தட்டி விட்டு போங்க. இங்கே முத்துவேல் இருந்துக்கிட்டு, இங்கே பாருடா இன்னைக்கோட ப்ராஃபிட் எவ்வளோன்னு அவளை கூப்பிட்டு கணக்கு வழக்கு கேளு அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே சக்திவேல் இருந்துக்கிட்டு, இங்கே பாருமா சுகன்யா, இன்னைக்கு முழுக்க போய் கம்பெனியை பார்த்துட்டு வந்த, இன்னைக்கான நல்ல விஷயம் என்னன்னு சொல்றியா அப்படிங்கிறாங்க. மாமா இன்னைக்கெல்லாம் ஒன்று கூட நல்லதே நடக்கல மாமா, எல்லாமே வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்துச்சு, வேணும்னா நீங்களே பாருங்க அப்படின்னு கணக்கு வழக்க காட்டுறாங்க. இதை பார்த்ததுமேனு சுகன்யாட்ட சொல்கிறாங்க, இப்போ புரியுதாம்மா, என்னமோ நாங்கள் அவ்வளோ சொத்து சம்பாதிச்சோம், நாங்கள் இவ்வளோ சொத்து சம்பாதிச்சோன்னு மட்டும் எங்களை கேள்வி மட்டும் கேட்க தெரிஞ்சிச்சுல்ல. ஆனால் இப்போ இந்த சொத்துல ஒரு டெய்லியுமே ப்ராஃபிட் வராது, அதில் நல்ல ப்ராஃபிட் வந்துச்சுன்னா அதுலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கான நல்லதை நம்ம எடுத்துக்கணும். அதுவும் இல்லாமல் வேலை பார்க்குறவங்களுக்கு கூலி கொடுக்கணும் அப்படின்னு நிறையவே இருக்கு. இவ்வளவு இருக்கும்போது நான் தான் இத்தனை வேலையும் செஞ்சேன் அப்படின்னு உனக்கு சொல்ல மனசு எப்படிமா வந்துச்சு? சொன்னாலும் நீ புரிஞ்சுக்க மாட்ட, அதான் நான் எதுவுமே சொல்ல உன்னையவே இந்த கம்பெனியை ரன் பண்ண வச்சா மட்டும்தான் உனக்கு இது தெரியும். இல்லைனா இவங்க தானே சம்பாதிக்கிறாங்க, நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை இவங்க இன்னும் கொடுக்கலையே அப்படின்னு எங்கள் மேலே உனக்கு பொறாமை தான் வரும். ஆனால் இப்போ பொறாமை வராது. ஏன் தெரியுமா? இவங்களே பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு உனக்கு எங்கள் மேலே ஈவு இறக்கம் தான் நீ படுவையே தவிர மற்றபடி பொறாமை வராது. இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருமே, நீ மட்டும் அப்படி இல்லை, எல்லாருமே செல்ஃபிஷாக தான் இருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் திருத்துறது என்னோட பொழப்பு கிடையாது இல்லையா? யாரை யாரை திருத்தணுமோ அவங்கள திருத்தினா மட்டும்தான் என்னோட இதில் நிம்மதியாக போக முடியும். இல்லைன்னா என் வாழ்க்கையும் அந்தரத்தில் தான் தொங்கும். இங்கே பாரு சுகன்யா, நீ ரொம்ப தெளிவான பொண்ணு அப்படின்றனால தான் உன்கிட்ட நான் எல்லா ஒரு முடிவையும் உன்கிட்ட ஒப்படைச்சிருக்கனே தவிர மற்றபடி அடுத்தவங்க ஆயிரம் சொல்லுவாங்க இந்த கம்பெனியில் நல்ல லாபம் வருது அப்படின்னு. அதுக்காக கம்பெனியில் லாபம் வருதுங்கிறதுக்காக சொந்த வீட்டையே கொள்ளடிக்க முடியுமா என்ன? ஆனால் ஒரு சில பேர் இருக்கிறாங்க சொந்த வீட்டிலேயே பணத்தை களவாண்டு அந்த இதில் நல்ல பேராசை பிடிச்சி போய் அலையிறவங்க. அவங்கள மாதிரி இருந்தால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்ததுமேன்ட்டு இங்கே அங்கே மனசு உறுத்துது சுகன்யாவுக்கு. இப்போ அமைதியாக மேலே போயிடுறாங்க.